Hello all, I am Abhishek Navla from Dhruvi Stones and Art, D S A. We have showroom and factory in Chinnampalayam, Coimbatore. Uh, please visit us. We are doing stone carving, stone carving from one millimeter to fifty millimeters we are doing. All type of marble and sandstone carving we are doing. All type of stone fountain we are manufacturing from two feet to hundred feet, two hundred feet, any feet, any length you want. We have from indoor fountain to outdoor fountain for your workplace to home, outside uh, garden benches or any type of stone bench in Jaisalmer stone, in white stone, in black stone we do. So please visit us. Thank you very much.
நம்மளது முருகப்பா குரூப்லேருந்து டிஏ மேட்சோ டிஎம்டின்னு சொல்லிட்டு பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். ஃபோர் இயர்ஸாக லாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. பார்த்தாச்சுன்னா நம்மளது இந்த லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. நம்ம இருபத்தி ஒம்பது பிஸ்னஸ்ல இருக்கோம். முருகப்பா குரூப் இருபத்தி ஒம்பது பிஸ்னஸ்ல இருக்கோங்க. பத்து லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேரி, கோரமண்டல் ஃபெர்டிலைசர், இப்போ அந்த அதே மாதிரி நம்ம ஊர்ல Coimbatore ல சாந்தி கியர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்மளோட பிராண்டு தாங்க. ஸோ இதுல என்னென்ன மெயினாக பார்த்தாச்சுன்னா நார்மலாக ரெண்டு கேட்டகரி ஆஃப் கம்பி இருக்குங்க. ஒன்று பிரைமரி, டாடா ஜேஎஸ்டபிள்யூ எல்லாம் பிரைமரி சொல்லுவாங்க. மற்றது எல்லாமே செகண்டரி வரும். தமிழ்நாட்டுல இருந்து ப்ரொடியூஸ் பண்றது எல்லாமே. இப்போ கிரீன் ஸ்டீல்னு சொல்லிட்டு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். கிரீன் ஸ்டீல் அப்படின்னு என்னன்னு பார்த்தாச்சுன்னா நம்ம வந்துட்டு நம்ம ஹுண்டாயோட டோர் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு இருக்கு இல்லையா, அதோட மட்கார்டு, ஃப்ரண்ட் ஃபோர்க் எல்லாம் பண்றோம். அதுல இருந்து கட்டிங் அது இல்லைங்களா, அந்த ஹெச்ஆர் காயில் வாங்குவோம். அதை நாங்க அப்படியே டிஎம்டியா கன்வெர்ட் பண்ணிடுவோம். என்னன்னு பார்த்தோம்னா நார்மலா ஒரு வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்ட்ரென்த்னு பார்த்தோம்னா ஐம்பது வருஷம். அந்த மெட்ரோ பில்லர்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ், நூத்தி இருபது வருஷம். ஸோ அந்த நூத்தி இருபது வருஷத்துக்கே ட்ரஸ்ட் பண்ணி வாங்குறாங்க அப்படிங்கும்போது நீங்க வீடு கட்டுறதுக்கு தாராளமா வாங்கலாம். ஸோ எங்களோட குவாலிட்டி ப்ளஸ் பாயிண்ட் வந்துட்டு குவாலிட்டி அட் பெட்டர் ரேட் இந்தாங்க.
Please support us.
Please support us. Thank you.
Thank you.
Hello everyone, my name is Nisha here. நான் ராசி கர்டன்ஸ்லேருந்து பேசுகிறேன். எங்ககிட்ட எல்லா டைப் ஆஃப் கர்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். நாங்கள் கஸ்டமைஸும் பண்ணோம், நாங்கள் ரெடிமேடும் கொடுக்குறோம் உங்களுக்கு. பெட் ஸ்ப்ரெட்ஸ், டோர் மேட்ஸ் எல்லாமே, எல்லா அப்போல்ஸ்ட்ரி ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸ்டிச்சிங் எங்ககிட்ட யூனிட் ஓனாகவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ப்ளஸ் ஸ்டிச்சிங் கூட வாங்கிட்டு போகலாம். நீங்கள் ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் எங்ககிட்ட பிராண்டட்லேருந்து நான் பிராண்டட் வரைக்கும் நிறைய பிராண்டட்ஸும் வச்சிருக்கோம், நான் பிராண்டட்ஸும் வச்சிருக்கோம். பிளெயின்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஃப்ளீட் மாடல், ஹைலைட்ஸ் மாடல், என்ன மாடல், பட்டர்ஃப்ளை மாடல், என்ன மாடல்ஸ் வேணுமோ நீங்கள் என்ன மாடல்ஸ் நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். நீங்கள் ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு கால் பண்ணீங்கன்னா எங்களோட இன்ஜினியர் உங்களோட இடத்துக்கே விசிட் பண்ண வச்சு கையோட எங்களோட கேட்டலாக்ஸும் கொடுத்தமிச்சு நீங்கள் அங்கேயே கூட ஃபைனல் பண்ணிக்கலாம். உங்களால் வர முடியல, if suppose எங்கள் ஷாப் விசிட் பண்ண முடியலன்னா எங்கள் ஷாப் விசிட் பண்ணீங்கனாலும் நீங்கள் நிறைய சாய்ஸஸ் எங்ககிட்ட பார்க்கலாம். எல்லாரும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க எங்கள் ஷாப். எங்கள் ஷாப் ஆர்எஸ்புரம் சண்முகா தேட்டர் பக்கத்தில் இருக்க petrol bunk opposite Rasi curtains locate ஆயிருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. Do visit our shop please. Thank you.
வணக்கங்க. என் பேர் Rameshkumar. Company name is Image என்டர்பிரைசஸுங்க. Wall texture, wallpaper, mural work பண்ணிகிட்ருக்கோம். பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆஃபீஸ் லொக்கேட்டட் இன் வடவள்ளிங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய த்ரீ டி டிராயிங்ஸ் இன்டர்னல் ஆகட்டும் எக்ஸ்டர்னல் ஆகட்டும் அது அப்படியே அவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் கொடுப்போம். கஸ்டமர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்களோ அதை அப்படியே நாங்கள் அவங்க வாலில் பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. மியூரல் ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்போ கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நிறைய பிக்சர்ஸ் வந்து இப்போது ஃபவுண்டைன்ஸ் கிட்ட, இப்போ இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ஃபோயர் ஏரியாலலாம் வரக்கூடிய இடங்களெல்லாம் மியூரல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் எங்களோட work. Thank you, thank you very much.
Hi sir, நாங்கள் வந்து அன்னம் அசோசியேட்ஸுங்க. We are the direct dealer of the ஐசிட் and மொனார்க்குங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கோங்க. ஃபுல்லாக சேர்ஸ் அண்ட் ஒர்க் ஸ்டேஷன்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். தென் நம்மளுடைய ஃபேக்ட்ரி வந்துட்டு பெங்களூர் பேஸ்டுங்க. Coimbatore ல வந்து நம்ம ராமநாதபுரம் சுங்கம்ல இருக்குங்க. பிஷப் ஆம்ப்ரோஸ் காலேஜ் நியர்பை இருக்குங்க.
Uh, very good afternoon to everybody. Uh, we are iSeat Office Space Solutions, uh, one of the India's largest office furniture manufacturers. We manufacture across uh, all kinds of office furnitures like workstations, uh, office tables and uh, conference tables and various kinds of office chairs. As you can see over here, we can provide the best furniture with the best price.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவபிரசாத், சாய்ராம் வாட்டர் சொல்யூஷன்ஸோட ஃபவுண்டர். நாங்கள் கடந்த பன்னெண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபையர் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட ப்ராப்ளம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நாம like water domestic purifiers, kitchen use பண்ணுற பியூரிஃபயர்ஸ் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி டேங்க்குக்கு போகும்போது வாட்டர் சாஃப்ட்னிங் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வாட்டர் சாஃப்ட்னர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வாட்டர் ஸ்கேல்ஸ் பிரேக் பண்ணணும், சாஃப்ட்னர்ல எனக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, ஸ்கேல்ஸ் பிரேக்கப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நம்ம கிட்ட ப்ரொவைட் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. அதே மாதிரி R O plant, commercial and industrial செக்டர்ல RO plant வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டூ ஃபிஃப்டி லிட்டர் பிளான்ட்ல இருந்து more over one lakh litre per hour plant வரைக்கும் நம்ம கிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்குங்க. எங்க ஆஃபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோவை புதூர்ல லொகேட் ஆயிருக்குங்க. இப்போ கமிங் ஜூன் இன் சிங்காநல்லூர்ல நம்மளுக்கு வந்து லொகேட் ஆக போகுது. நன்றி, வணக்கம்.
This is Dinesh Kumar representing Smart Fusion. So நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆட்டோமேஷன் கான்செப்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆட்டோமேஷனுங்கிறது ஜஸ்ட் மொபைல் ஆப் மூலமாகவே உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ல மொபைல் மொத்த வீட்டையுமே ஆக்சஸ் பண்ணிக்கிற முடியாத கான்செப்ட். ஸோ இது ஸ்டார்ட் ஃப்ரம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெட்ரூம் சுவிச்சஸ்ல இருந்து, உங்களுடைய ஏசில இருந்து, உங்களுடைய வெளியே இருக்கக்கூடிய water tank and gardening, so எல்லா ஆட்டோமேஷனுமே இதுக்குள்ளே கன்வெர்ட் ஆகிடும். இன்க்ளூடிங் கேட் ஆட்டோமேஷன்லேருந்து ரூஃப் ஆட்டோமேஷன்லேருந்து எல்லாத்தையுமே இதுக்குள்ளேயே கவர் பண்ணிடுவோம். ஸோ இது எல்லாத்துக்கும் தனித்தனி ஆக்சஸ்ங்கிற மாதிரியான கான்செப்ட் இல்லாமல் completely entirely with one app with one solution இந்த கான்செப்ட்ல தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட மொபைல் ஆப் மூலமாகவே உங்களோட சிசிடிவி கேமரால இருந்து, இவங்களோட கிச்சன்ஸ்ல இருந்து உங்களுடைய டிவைசஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட் பண்ற கான்செப்ட் தான் நாங்கள் இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல என்ன ஒரு பெஸ்ட் பெனிஃபிஷன் என்னன்னா, இது மூலமா உங்களுடைய பவர் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். நீங்க தேவையில்லாத நேரத்தில் லைட் எரியறதாகட்டும், ஏசி கண்ட்ரோல் ஆகி போகிறதாகட்டும், இந்த மாதிரி எல்லா பவர் எஃபிஷியன்ஸும் ரொம்ப கண்ட்ரோல்டாக கொண்டு வர்றது தான் எங்களோட மெயின் கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். ஸோ இது இன்னொரு மெயின் கான்செப்ட் எப்படின்னா, காஸ்ட் வைஸ் நீங்க ஆட்டோமேஷன் எடுத்துட்டாலே எல்லாரும் யோசிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, காஸ்ட் எப்படி இருக்குமோ, ஹையா இருக்கும், பட்ஜெட்டா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஆனா இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ரொம்ப எக்கனாமிக்காகவும் ரொம்ப சிம்பிளாகவும் அவங்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து கஸ்டமர்ஸ் வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த மாதிரியான கான்செப்ட்ல, இல்ல அவங்க இது போனோம்னா சர்வீஸ் ரிலேட்டடோ இல்ல வேற எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான கான்செப்ட்ல யோசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Because இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி அவங்க யூஸ் பண்ணி அதை அது மூலமா அவங்க கண்டிப்பா பெனிஃபிட் ஆன நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் எங்கிட்ட இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இது கம்ப்ளீட்லி ஆட்டோமேஷன் சொல்யூஷன். ஸோ இது ரிலேட்டடாக மோர் என்கொயரிஸ் வேறு ஏதாவது தேவைனாலும் சொல்லுங்க. Of course we providing as franchise concepts too. Maybe new business start பண்றீங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து எனக்கு பண்ணணும்னு வில்லிங்ல இருக்கீங்க அப்படின்னா கூட நாங்கள் ஃப்ரான்சி கான்செப்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். If you willing to do this, please contact us. இந்த டெமோ கிட்ல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சுவிச்சஸ் இது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ். இந்த சுவிச்சஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பேனல்ல லைட்ஸு, ஃபேனு, தென் அதுக்கான ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சாக்கெட்ஸு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக ஒரே சுவிச்சஸில் வந்துடும். இந்த லைட்ஸோட ஆக்சஸ் நான் ஒர்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இது ஜஸ்ட் நம்ம ஆஃப் பண்ணுறோம்னா ஜஸ்ட் டச், அவ்வளோதான். இது மூலமாகவே நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
சார் வணக்கம் சார். நம்ம கம்பெனி நேம் வந்து யூனிவர்சல் ஹோம் டெக்கர்ஸ். நம்ம வந்து வீட்டுக்கு வர soft touch home furnishing products நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்மளோட office location Vadavalli, Thondamuthur main road. நம்ம curtains, wallpaper, sofas, blinds, mosquito netlons, அது போக உட்டன் ஃப்ளோரிங், வினையல், கார்பெட் இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். நம்ம வீட்டுக்கே வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துட்டு கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டு பார்ட்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். சோஃபாஸ் எல்லாமே கஸ்டமைஸ்டாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான என்ன மாடல், எந்த மாதிரி சைஸஸ் வேணும், எந்த மாதிரி ஹைட்டு வேணும், அதெல்லாமே கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஸோ நீங்கள் வந்து உங்களோட சப்போர்ட்டிவ் வந்து எங்களுக்கு கொடுங்க சார்.
Bharat Jain. நாங்கள் வந்து Coimbatore ல லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து சிட்டி பிளைவுட் நேம்லேருந்து நம்ம ஒரு இது plywood shop plus interior gallery store நம்ம வச்சிருக்கோம். பிளைவுட்ல வந்து all related plywood, M D F, laminate sheets நாங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கோம். Interior ஸ்டோரில் வந்து நம்ம all decorative items like wallpapers, vinyl floor, decorative panels, louvers, A C P sheets, acrylic P V C laminates and vertical gardens or இது வந்து கிராசஸ் எல்லாமே, exterior W P C louvers, deck tiles, so many related items எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆர்டிஃபிஷியல் டர்ஃப் நாங்கள் டீல் பண்ணுறோம், ஃபுட்பால் டர்ஃப் நாங்கள் டீல் பண்ணுறோம். அதுக்கே லேயர் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே அசோசியேட் பண்ணி கொடுத்துட்றோம். Thank you.
So hello, good morning. நான் வி வால்பேப்பர்ஸ்லேருந்து பேசுகிறேன். I'm Priyadarshini. So நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எக்ஸ்க்ளூசிவாக வால்பேப்பர்ஸ் மட்டுமே பண்ணுறோம். So wallpapers in the sense different kinds இருக்குது. ஸோ கஸ்டமைசேஷனும் பண்ணுறோம், நார்மல் வால்பேப்பர்ஸும் பண்ணுறோம். வால்பேப்பர்ஸில் புது பிராண்ட் வந்து நம்ம லிக்விட் வால்பேப்பர்ஸ்னு வருது. ஸோ லிக்விட் வால்பேப்பர்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் நாங்கள் எங்கே இருக்கோம்னா ஆர்எஸ்புரம்ல இருக்கோம், west Ramalingam road, R S Puram. So this we are doing almost for one and half years now. And installation எல்லாமே நாங்களே சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் ஷோரூம் வந்தீங்கன்னா you have to select the design which you want and the other services will be done by us.
Hi, this is Rajiv from Shifters Automotives. ஆக்சுவலாக நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா paint protection orient jobs, ceramic coating, graphene coating, C three smart coat and வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸாக அந்த ப்ராடக்ட் ஆன் ரோட் டெஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட ஓன் ப்ராடக்டோட நேம் பார்த்தீங்கன்னா சி த்ரீ ஸ்மார்ட் கோட்டுன்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு த்ரீ இயர்ஸ் வாரண்டியில் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஷோரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore, ஈரோடு, பாலக்காடு, பல்லடம் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇயில் பஹ்ரைனில் இருக்குது. ஸோ எனி அதர் டீட்டெயில்ஸ் வேணாலும் எங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அண்ட் எங்களோட Coimbatore லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஜிஎன் மில்ஸ் துடியலூர் ரோட்டில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம்.